Thendrale Mella Pesu சீரியலில் இனி எபிசோடு ஒரு பரபரப்பான காட்சியில் தான் கொண்டு போய் முடிச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பரம இளமதி வீட்டில் தானே இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து கலாமா ஃபோன் பண்ணி எங்கே பரமா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, திருவிழாவுக்கு போகலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா போகலாமா போக வேணாமான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்ட நம்ம கலாமா, என்ன எனக்கு முதல் மரியாதை கொடுக்கலன்னு நீ போகலையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகா, நமக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது, நமக்கே வந்து எடுத்து கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா அதனால தான் போகலை அப்படின்னு பரம அதை யூஸ் பண்ணிக்கிறாப்புல. இருந்தாலும் நம்ம கலாமா இருந்துக்கிட்டு, நான் திருவிழாவுக்கு தான் போகிறேன், நீனும் அங்கே வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. பின்னாடியே நம்ம இளமதியும் வந்து பார்த்திங்கன்னா பரமங்கிட்ட என்ன திருவிழாவுக்கு போகலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அங்கே போய் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்ல, நீ என்ன செய்வேன்னு தான் நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன்ல, திருவிழாக்குள்ளே பூந்து நீ என்னென்னலாம் அலப்பறை பண்ணுவ அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இளமதியும் அவங்க அப்பா எல்லாமே கிளம்பி திருவிழாவுக்கு வந்துடுறாங்க. ஸோ நம்ம பரம பின்னாடியே அங்கே திருவிழாவுக்கு வந்துடுறாங்க. இங்கே திருவிழாவில் என்னென்ன செட்டப்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ரிஷியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பரமனை ஏதாச்சும் பண்ணணும், அடித்து கை கால்லாம் உடைக்கணும் அப்படின்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அங்கே. அதே டைமில் கலாமா வந்து பார்த்திங்கன்னா இளமதியை போட்டு தள்ளுறதுக்காக ரெண்டு தடியன்களை செட் பண்ணி வச்சுருக்காங்களாட்டுக்கு. ஸோ இளமதியை போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லீலாவதி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இளமதியை நெருப்பில் தள்ளி விட்டுறணும் அப்படின்னு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் 3 டீம் வந்து பிளானை போட்டுக்கிட்டு இருக்கு, இளமதியும் நம்ம பரமனையும் ஏதாச்சும் செய்யறதுக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்போ இளமதியும் கோயிலுக்கு வந்துட்டாங்க இல்லையா, இளமதிக்கு முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது கரெக்டாக நம்ம இளமதி தடுத்து நிப்பாட்டி, இல்லை இல்லை எனக்கு இந்த முதல் மரியாதை வேணாம், இதை கலாமாவுக்கு கொடுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும், நம்ம ஊருக்கு கவுன்சிலராக நிற்க போகிறாங்க, அவங்களுக்கு இந்த டைமில் இதை கொடுத்தா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி ஊர் மக்களையும் சம்மதிக்க வச்சு இப்போ கலாமாவுக்கே முதல் மரியாதையை பண்ண வச்சுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ அவங்களுக்கும் முதல் மரியாதை ஏற்றுக்கிட்டாங்க இல்லையா, இங்கே பரமனும் வந்துடுறாப்புல. ஸோ பரமன் வந்து திருவிழாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த கிணத்துக்கு அடியில், அதாவது இளமதி வீட்டுக்கு இல்லாத ஒரு கிணறு இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு அடியில் அந்த லீலாவதி யூஸ் பண்ண அந்த கெமிக்கலோட பாட்டில் எடுத்து கண்டுபிடிச்சிட்றாரு. ஸோ அது என்ன கெமிக்கல் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்றாப்புல. கண்டிப்பாக லீலாவதி தான் ஏதாச்சும் பண்ணியிருக்கும், ஆனால் எதில் பண்ணியிருக்கு அப்படின்னு தெரியாமல் இருக்கிறாப்புல. இப்போ கோயிலுக்கு வந்து அப்போ நம்ம இளமதி பின்னாடி நிற்கும் போது இளமதி கட்டியிருக்கிற சேரீலேருந்து அந்த கெமிக்கல் வாடை வருது. ஸோ பரமன் கண்டுபிடிச்சிட்டாப்புல, இதில் தான் அந்த ஊற்றி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
எப்படியாச்சும் இளமதிக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு பின்னாடியே போய்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த நேரம் பார்த்து தான் நம்ம லீலாவதி இளமதியை அந்த தீச்சட்டி தீக்குழி பக்கத்தில் இருக்கும் பொழுது தள்ளி விடுறாங்க. இளமதி விழுகிற மாதிரி போகிறப்ப அப்படியே தொடரும்னு போட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.